வழக்கம் போலதான் எல்லா நாள் மாதிரியும் இன்னைக்கு காலையிலயும் தன்னுடைய பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுட்டு மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருந்தாங்க பெற்றோர். ஆனா யாருமே எதிர்பாராத ஒரு நேரத்துல நடந்த இந்த விபத்து அங்க இருக்க மொத்த பேரையுமே கதிக்கலங்க வச்சிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பள்ளிக்கு போயிட்டான் தன்னுடைய மகன், திரும்பியும் வந்துட்டு ஈவினிங் வந்துருவான், மாலை வந்துருவான், அவனுக்கு பிடிச்சதை செஞ்சு வைக்கணும் அப்படின்னு ரெண்டு பெற்றோர்கள் இங்க இருந்த நிலையில, இல்ல இனிமே உங்களுடைய மகன்களோ மகளோ திரும்ப வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சோக சம்பவம் நிகழ்ந்திருந்துச்சு. அதுதான் இந்த கடலூர் செங்குப்பம் பகுதியில நடந்திருக்கக்கூடிய இந்த ரயில்வே விபத்து. என்ன நடந்தது இந்த விபத்துல முதல்ல அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது விழுப்புரம் மயிலாடுதுறை நோக்கி நகர்ந்திருக்கக்கூடிய ரயில் ரயில் எண்ணானது ஐந்து ஆறு எட்டு ஒன்று மூன்று விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. இந்த ரயில வழக்கம் போல மற்ற ஊர்களுக்கு செல்லக்கூடியவர்களும் இருந்தாங்க, பல்வேறு கனவுகளை சுமந்துட்டு போறவங்களும் இந்த ரயில்ல இருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த மாதிரி இவங்களோட கனவுகளும் இவங்களுடைய பல்வேறு விவகாரங்களும் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் இன்னைக்கு வழக்கம் போல நம்மளும் பள்ளிக்கு போகலாம், நண்பர்களோட பேசலாம், இன்னைக்கு அம்மா கட்டி கொடுத்திருக்க லஞ்சை வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் ஒரு பள்ளி வேன்ல நான்கு மாணவர்கள் பயணிச்சிருக்காங்க. இவங்களோட சேர்ந்து ஒரு டிரைவரும் அந்த வேனை இயக்கிட்டு வந்திருக்காரு. சரியா இந்த கடலூர் ஆலம்பாக்கம் இந்த பகுதியில செம்மங்குப்பம் அப்படிங்கிற இடத்துலதான் இந்த வேன் ஆனது, அதாவது பள்ளி வேன் என்ன பண்ணிருக்குன்னா இந்த ரயில்வே கிராசிங் லெவல் கிராசிங்கை கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்கு. இந்த இந்த தண்டவாளத்தை கடந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமா ஸ்கூலுக்கு போயிடலாம் அப்படிங்கிறது இந்த மாணவர்களுடைய ஒரு எண்ணம். இன்னொரு பக்கம் நம்ம பத்திரமா வழக்கமா போற இடம் தானே, நம்ம வழக்கம் போல இந்த வாட்டியும் கடந்துருவோம்னு சொல்லி அந்த டிரைவரும் அங்க நினைச்சிட்டு இருந்தார். ஆனா அங்கதான் ஒரு மிகப்பெரிய விபத்து நடந்தது. சரியா காலை ஏழு நாற்பது மணிக்கு இந்த பள்ளி வாகனமானது கரெக்டா அந்த ரயில்வே தண்டவாளத்தை கடக்கும் பொழுது அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த விழுப்புரம் மயிலாடுதுறை நோக்கி நகர்ந்துட்டு இருந்த ரயில் அந்த பள்ளி வேன் மீது ஒரு இடி இடிச்சதுல மொத்தமா சுக்கு நூறா அந்த வேன் வந்துட்டு நொறுங்கி இருந்ததை நம்ம காட்சிகள் வாயிலாக பார்த்தோம். எதனால இந்த தப்பு நடந்தது, யார் மேல இந்த தப்பு நடந்தது அப்படின்னு பல்வேறு கேள்விகள் அங்கு உள்ளாக்கப்பட்டுச்சு. செம்மங்குப்பம் கிராசிங் வேன் மீது ரயில் மோதிய விபத்து ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இந்த இழப்புலையும் இந்த விபத்துலையும் கிட்டத்தட்ட மூன்று மாணவர்கள் உயிரிழந்திருக்காங்க. இதுல மட்டும் இல்லாம மூணு பேரு காயமும் அடைஞ்சிருக்காங்க. மாணவர்கள் மூன்று பேர் ஒரு பக்கம் உயிரிழக்க, இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது நம்ம இந்த வேனை ஓட்டிட்டு வந்த டிரைவர் அவரு காயம்பட்டு மருத்துவமனையில இருக்காரு. இன்னொரு மாணவர் விஸ்வாஸ் அப்படிங்கிற மாணவருக்கும் காயம் ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில இருக்காரு. மேலும் அந்த விபத்துல நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க வந்த இன்னொரு நபரும் அங்க காயமடைஞ்சு அவரும் இப்ப மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. உயிரிழந்தவங்க யார் யாரு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். முதல் மாணவர் நிமலேஷ், இவர் அந்த சம்பவம் நடந்த இடத்திலேயே உயிரிழந்துட்டாரு. அவருடைய வயது பத்து.
அடுத்தபடியா செழியன் அப்படிங்கிற மாணவர், அவருடைய வயது பதினைந்து, பத்தாம் வகுப்பு படிக்கிறாரு. இவர் அந்த விபத்துல பாதிக்கப்பட்டிருந்த நிலையில படுகாயம் அடைஞ்சிருந்தார். எப்படியாச்சும் காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனாங்க. ஆனா மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போன கொஞ்ச நேரத்திலேயே செழியனுடைய உயிரும் இந்த விபத்துல பறி போயிடுச்சு. அடுத்தபடியாக மாணவி, இவங்களுடைய பெயர் சாருமதி, வயது பதினைந்து. விபத்து ஏற்பட்ட அந்த இடத்திலேயே, சம்பவ இடத்திலேயே இந்த மாணவியும் உயிரிழந்துட்டாங்க. எஞ்சி இருந்த ஒரே ஒரு மாணவர் பேரு விஸ்வேஷ். இவரு இப்போ மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு அங்க தீவிர சிகிச்சையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாணவர் மட்டும்தான் இப்ப இந்த விபத்துல இருந்து உயிர் தப்பியிருக்காரு. மொத்தமா போன நான்கு மாணவர்கள்ல. அடுத்தபடியா இந்த வேனை ஓட்டிட்டு வந்த ஓட்டுநர் பெயர் வந்து சங்கர். இவருக்கும் அங்க நல்ல ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு. முகத்துல எல்லாம் அவருக்கு அடிபட்டிருக்கிறதுனால அவரையுமே இப்ப மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அவர் தரப்புலையும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற பல்வேறு விளக்கத்தையுமே அவர் கொடுத்திருந்தார். இந்த இந்த விபத்துல இன்னும் ஒருத்தரும் அடிபட்டிருந்தார் அப்படின்னு அவர் பார்க்கும்பொழுது ஏன்னா அண்ணாதுரை அப்படிங்கிறவர், இவர் என்ன பண்ணிருக்காருன்னா அங்க பள்ளி வாகனம் வந்துட்டு விபத்துல சிக்கியிருந்ததுனால அங்க என்ன நடந்துச்சு அவங்களை காப்பாத்துறதுக்காக போயிருந்தாரு. எதிர்பாராத விதமா அங்க மின் இணைப்புல ஏற்பட்ட ஒரு மின்சார கசிவு அப்படிங்கிறதுனால அவருக்குமே அங்க ஷாக் அடிச்சிருக்கு. இந்த உதவ சென்ற அண்ணாதுரை அப்படிங்கிற நபருமே இந்த விபத்துனால இப்ப மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கார். இப்படி மூன்று உயிர் ஒரு பக்கம் பறி போயிருக்கு, மூணு பேர் மருத்துவமனையில இருந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார், இந்த விபத்துக்கு காரணம் யார் அப்படின்னு கேட்டப்ப அங்க இருந்த ஒட்டுமொத்த பேரும் சொன்னது கேட் கீப்பர் மட்டும்தான். அதாவது கேட் கீப்பர் தான் அங்க சரியா வந்துட்டு ரயிலோட கேட்டை வந்து மூடல, அவர் சரியான நேரத்துல மூடி இருந்தார்னா இந்த வேன் அங்க பாஸ் ஆயிருக்காது, இந்த விபத்துமே நடந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கேட் கீப்பர் பெயர் பங்கஜ்குமார், மத்திய பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவரா இருக்காரு. வட மாநிலத்தை சேர்ந்த இவர் மொழி தெரியாது, அதனாலதான் இவரால வந்து சரியா எந்த கம்யூனிகேஷனுமே அங்க பண்ண முடியல, நாங்க யார் என்ன சொன்னாலும் அவருக்கு கேட்க மாட்டேங்குதுன்னு அப்படின்னு இந்த மாதிரி மொழி பிரச்சனையும் அங்க இருக்கக்கூடிய பல்வேறு மக்களும் இவர் மேல வச்சிருந்தாங்க. இவர் மேல இப்ப சட்ட ரீதியிலான நடவடிக்கையும் மேற்கொண்டிருக்காங்க. இந்த ரயில் கிட்டத்தட்ட ஐம்பது மீட்டர் வரைக்கும் இழுத்து செல்லப்பட்டுதான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. ஒரு கோர விபத்தாவே இது பாக்குறவங்களுடைய கண்ணுக்கு மட்டும் இல்ல, இந்த செய்தியை கேட்கிறவங்களுக்கு கூட யூகிக்க முடியும் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப கேட் கீப்பர் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது கேட்டை மூட தொடங்கிய போது வேன் வேகமா நுழைஞ்சிருச்சு, அதனாலதான் வந்துட்டு இந்த ட்ரெயின் ஆக்சிடென்டே நடந்துச்சுன்னு சொல்லி ரயில்வே தரப்புல இருந்து முதற்கட்ட தகவலை சொல்லியிருந்தாங்க. ஆனா அதற்கு அடுத்தபடியா இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, அதாவது டிரைவர் சைட்ல இருந்து, வேன் ஓட்டுநர் சைட்ல இருந்து என்ன சொல்றாருன்னா, இல்ல நாங்க போகும்பொழுதே அந்த அந்த கதவு வந்து ஓப்பன்ல தான் இருந்துச்சு, அது எப்பவுமே வந்து திறந்து தான் இருக்கும், எங்களுக்கு ட்ரெயின் சத்தம் கேட்டுச்சு, ஒருவேளை கதவு ஓப்பன்ல இருக்கு, ட்ரெயின் போயிடுச்சு போல, இப்ப நம்ம நகர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நாங்க வந்து வேனை இயக்குனேன், ஆனா இது விபத்துல சிக்கும் அப்படிங்கறத என்னால கொஞ்சம் கூட நான் யூகிச்சு பார்க்கல அப்படிங்கறத டிரைவர் சைட்ல சொல்றாரு. இன்னொரு அந்த உயிர் பழைச்சிருக்க மாணவர் இருக்கார் இல்லையா, விஸ்வாஸ், அவர் என்ன சொல்றாருன்னா, வேன் ஓட்டுநர் வந்துட்டு கதவை திறக்கலாம் சொல்லல, நாங்க வந்து வழக்கம் போல வேன்குள்ள தான் இருந்தோம், அந்த கதவு வந்து ஏற்கனவே திறந்திருந்துச்சு, அதனால தான் வேன் வந்து முன்னாடி ஃபார்வர்டா போச்சு, அப்படி போகும்பொழுது தான் இந்த விபத்து நடந்துச்சுன்னு சொல்லி இந்த விபத்துல உயிர் பிழைச்ச விஸ்வாஸ் தரப்புல இருந்தோ வாக்குமூலம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்ப இந்த ஒட்டுமொத்த விசாரணையும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் பள்ளிக்கல்வித்துறை ஒரு பக்கம் பள்ளிக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, இன்னொரு பக்கம் தனியார் பள்ளி இயக்குனர் அவருடைய தரப்புல இருந்தோ மாணவர்களுடைய அந்த பாதுகாப்பு என்னவா இருக்கு இந்த வேன் மூலை இந்த வேனை இயக்குறவங்க மத்தியில அப்படிங்கிறதையும் நாங்க விசாரணை பண்ணிட்டு இருக்கோம்னு ஆள் ஆளுக்கு அவங்களுடைய தரப்புல இருந்து பல்வேறு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. ஆனா இதே மாதிரி தான் இப்ப ரயில்வே ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கு. அதாவது வேன் ஓட்டுநர் வந்து வலியுறுத்தினதால தான் கேட் வந்து திறக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ரயில்வேல தரப்புல இருந்து அறிக்கையை கொடுத்திருக்காங்க. அவங்க தரப்புல இருந்து இதை நியாயப்படுத்த பாக்குறாங்க அப்படின்னாலும் கூட, ஆனா இங்க ஒட்டு மொத்தமா பறி போனது என்னவோ மூன்று உயிர்கள் தான். யாரோ ஒருத்தருடைய அலட்சியத்தால இப்ப இந்த மூன்று உயிர்கள் பறி போயிருக்கிறது. இன்னைக்கு காலையில அந்த ஏழு நாற்பது மணில ஆரம்பிச்சு இப்ப வரைக்குமே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்க உயிரிழந்திருக்கிறவுடைய உடல் உறவினர்கள் கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்துட்டு அவங்களுடைய ஆறுதல்களையும் சொல்றாங்க, அவங்களுடைய கண்ணீர்களையும் சிந்திட்டு இருக்காங்க. இன்னும் உடல்கள் அடக்கம் செய்யப்படல. ஆனாலும் இந்த விபத்து ஏன் நடந்துச்சு, யாருடைய அலட்சியம் அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் வரைக்கும் விடை கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை ஐந்து மணிக்கு காண தவறாதீர்கள்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம்
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.